Hi friends, welcome to all. இது வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இன்றைக்கி வந்து மீன் குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கேன். என்ன மீன் பார்த்தீங்கன்னா அயில மீன் தான். அதை வந்து கட் பண்ணியே வாங்கிட்டு வந்தாச்சு. மஞ்சள் போட்டு கொஞ்ச நேரம் ஊறட்டுன்னு விட்டாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான எல்லா பொருளுமே நான் எடுத்து வச்சுட்டேன். புளி, அப்புறம் வந்து பெரிய பச்சை மிளகாய், 2 தக்காளி, சின்ன வெங்காயம், பேஸ்ட் பண்ணதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஏன்னா மீன் குழம்பும் வச்சுட்டு அப்படியே பார்த்திங்கன்னா மீன் வந்து ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்னு. அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பூண்டு, சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து தேங்காய், இது கூட வந்து ஜீரகம், இவ்வளோ அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து மீன் வந்து கட் பண்ணி தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இருந்தாலும் அதுக்குள்ளே வந்து வேஸ்ட் இருக்கும். அது வந்து சில டைம் வந்து பார்க்காம குழம்பு வச்சுட்டா வந்து குழம்புல வந்து நல்லா இருக்காது. மீன் சாப்பிடும் போதுமே நல்லா இருக்காது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னது இல்லை பாருங்கள், உள்ள ஒரு கருப்பாக இருக்கும். அந்த கருப்பை எடுத்துட்டோன்னா மீனுமே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இல்லாட்டினா அது எப்படி வச்சாலுமே நல்லா இருக்காது, கசந்துட்டு தான் இருக்கும். பொரிக்கிறதுக்கு வந்து வால் பீஸ் மட்டும் எடுத்துக்கலான்னு, அதுக்கப்புறவு தலை இதெல்லாம் போட்டு நடு துண்டெல்லாம் போட்டு எடுத்து குழம்பு வச்சுக்கலாம். இது வந்து என்னென்னா கட்டியாக தான் குழம்பு வைக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பொரிக்கிற ஃபிஷ்ஷை வந்து ஒரு 4-5 கீரல் போட்டாச்சு. இப்படி போட்டாச்சு. அப்போ தான் மசாலா உள்ள நல்லா இறங்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், இருந்தாலும் நானுமே சொல்லிக்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து மீன் குழம்பு வந்து நம்ம ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பொரிக்கிறதுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை வந்து தடவி வச்சுக்கலாம். மண் பாத்திரம் வந்து வைக்கிறது இப்போ இது இல்லை, மெயின்டைன் பண்ணுறது தான் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நேரம் சூடாயிட்டுனாலே அடியில் வந்து வெடிச்சிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போதே நான் வந்து ஓகே கொஞ்சம் தண்ணி கிடக்குது. ஏன்னா நமக்கு பாத்திரம் தான் ஃபஸ்ட்டு முக்கியம். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு இதெல்லாம் விரசி வச்சுக்கிடுவோம். மீனுக்கு பொரிக்கிறதுக்கு வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, ஹாஃப் லெமனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதான்.
பார்த்தீங்களா, இதுலேயும் மறந்தாச்சு. உப்பு எடுக்க தான் கொஞ்சம் உப்பு போட்டு லெமனையும் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம், பெரட்டி எடுத்துடலாம். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிட்டேன். ஏன்னா லெமன் நம்ம ஊற்றும் அந்த புளிஞ்சு விடும்போதே மசாலா எல்லாம் ஒன்றாயிரும். அதனால் லைட்டாக தண்ணியும் தெளித்து, இது எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நல்லா விரசி வச்சாச்சு. இனி இது ஊறட்டு நம்ம மீன் குழம்பு வச்சிடலாம். இது வந்து மீன் குழம்பு வந்து தாளிச்சு தான். ஸோ ஃபஸ்ட்டு கடுகு. அயில மீன் வந்து கட்டியாக வைக்கிற ரொம்ப பிடிக்கும். மற்றபடி வந்து தண்ணியாக வச்சா நல்லா இருக்காது. அதுலேயும் எங்கள் அம்மா மீன் குழம்பு வைக்கிறது வந்து அல்டிமேட்டுன்னு தான் நான் சொல்வேன். ஃபஸ்ட்டு வந்து வத்தல் பொடி, மல்லி பொடி எல்லா பொடியையும் கூட்டி வெறும் தண்ணி, உப்பு, இந்த புளியும் கரைச்சி அதை அப்படியே வெந்தயம் போட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறம் தான் சின்ன வெங்காயம் போடணும். நான் வெந்தயம் போடலை, அதனால் அதை லைட்டாக வெந்தயம் போட்டு பொன்னிறமாக வரட்டும், கரிஞ்சிடக்கூடாது. வெந்தயம் போட்டால் வந்து எப்பேற்பட்ட குழம்பா இருந்தாலும் அது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மாவும் அப்படிதான் எல்லா குழம்புக்கும் போடுவாங்க. அதுவும் பருப்பு குழம்புக்கெல்லாம் போட மாட்டாங்க. ஆனால் சாம்பாருக்கு வந்து இங்கே எங்கள் மாமி போடுவாங்க. வழியாக தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்து போட்டாச்சு. இங்கே வந்து நாகர்கோவில் சைட்லலாம் இதுதான் மீனுக்கு போட்டு மேக்ஸிமம் குழம்பு வைப்பாங்க. நல்லா இருக்கும் சும்மா சாப்பிட்றதுக்கு. ஏன்னா நம்ம எரிப்பு மிளகா சாப்பிட்றதுக்கு இது நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வைப்பாங்க, ஒரு ரெண்டா தண்ணி கூட்டி தான் குழம்பே வைப்பாங்க. வெறும் மசாலா மட்டுமே போட்டு தேங்காய் போட்டிருக்க மாட்டாங்க. அது என்னது, வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, புளி இவ்வளோத்தையும் போட்டுமே ஒரு மணி நேரம் அந்த குழம்ப கொதிக்க விடுவாங்க. ஆனால் அது எதுக்குன்னே எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் மசாலாலாம் அரைச்சி எடுத்து உள்ளே ஊற்றி அப்படிதான் குழம்பு வைப்பாங்க. ஆனால் அந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதையுமே நானும் 2-3 வாட்டி சாப்பிடுவேன் மீன் குழம்பு. அப்பாவும் அப்படிதான். சில டைம்ல அப்பா வந்து மதியம் சாப்பிட வந்திருப்பாங்க. ஆனால் அங்கே என்ன நடந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வரும்போது வந்து குழம்பே ரெடி ஆகியிருக்காது. அப்போதான் குழம்பு கொதிச்சிட்டு இருக்கும். அப்போ அப்பா வந்ததோட எங்கள் அம்மா பார்த்து கொண்டு வந்து சரி சரின்னு சொல்லிட்டு, ஏன்னா நானும் ஸ்கூல் விட்டு அப்போ தான் வருவேன். அப்பா வந்ததை அம்மா கவனிச்சதோட மீன் எடுத்து உடனே குழம்புக்குள்ள போட்டு அப்படி வச்சு வெறும் தண்ணியாவே எங்கள் அப்பா சாப்பிட்டு போயிருக்கோம். ஆனால் அது கூட ஒரு டேஸ்டாக தான் இருக்கும். எங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரி மறுநாள் வச்சு சாப்பிட்றது வந்து நல்லா இருக்கும் இன்னுமே மீன் குழம்பு. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். பார்த்தீங்கன்னா பெப்பர், மிளகுத்தூள் அதையும் போட்டாச்சு.
போட்டாச்சு. இந்த குழம்புக்கு, இந்த மீனுக்கு வந்து பெப்பர் போடுறது நல்லது. மல்லிப்பொடி இது வந்து கடையில் வாங்கினது தான். ஏன்னா வீட்டில் அரைச்சது வந்து தீந்துட்டு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து வத்தல் பொடி. ஆனால் என்ன இருந்தாலுமே எல்லாருக்குமே அவங்கவுங்க அம்மா வைக்கிற மீன் குழம்பு தான் ரொம்பவே பிடிக்கும். எனக்குமே அப்படி தான், எங்கள் அம்மா வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். மஞ்சள் பொடி போடணும். இது வந்து மஞ்சள் பொடி வந்து புளியை கரைச்சி இந்த டைமில் சேர்த்துற வேண்டியதுதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை அப்படியே கலந்து விட்டுருவோம். அப்படியே ஓகே வச்சாச்சு. இனி வந்து உப்பு மட்டும் போட்டால் போதும். உப்பு மீன் கழுவி வச்ச மீனை நம்ம குழம்புக்குள்ளே போட்டுறலாம். மீன் குழம்பு வச்சாச்சு. இனி லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் கருவேப்பிலை மட்டும் போட்டு இறக்குனா போதும். மீனையும் பொரிக்க அடுப்பில் போட்டாச்சு. மீனை போட்டாச்சு. இனி கருவேப்பிலை இவ்வளோத்தையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக எல்லாமே சமைச்சு எடுத்து முடிஞ்சாச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.